திருநகர் பூங்கா 6:30 மணிக்கு திருவிக்கா பேச்சு பயிலரங்கம். 6:30 மணியிலிருந்து 8 மணி வரை. இதை முன்னிட்டு நான் வீட்டிலிருந்து புறப்பட்டு ICF பேருந்து நிறுத்தம் சென்றேன். இறங்குவதற்கு முன்பே மழை தொடங்கிவிட்டது. மழை தொடங்கிவிட்டதால் ஒரு அரை மணி நேரம் காத்திருந்தேன். பிறகு லேசாக தூறல் இருந்தது. வந்த வண்டியிலே திரும்பி வந்து விடலாம் என்று எதிர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய பேருந்து நிறுத்தம், அதுவும் ICF தான், அங்கே நின்றேன். சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாகவே நின்றிருந்தேன். பல பேருந்துகள் வந்தது. ஆனால் இந்த 46 வரவே இல்லை. ஒரு வழியாக வந்தது. வந்து இறங்கி அப்படியே நின்று கொண்டிருக்கிறேன். நான் இன்று அந்த பேச்சு பயிலரங்கத்தில் பேசுவதற்காக ஒரு தலைப்பை வைத்திருந்தேன். அது என்ன தலைப்பு என்றால், துணிவே துணை. இந்த தலைப்பில் பேச வேண்டும் என்பதற்காகத்தான் அது நினைத்து வந்தேன். ஆனால் அது நினைத்தது போல் நடக்கவில்லை. இருந்தாலும் அதை எதை பேச வேண்டும் என்று நினைத்தேனோ அதை பேசிவிடலாம் என்பதற்காகத்தான் இங்கே தற்பொழுது நிற்கிறேன். திருவிக்கா பேருந்து நிலையம். துணிவே துணை. இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று துணிவே, துணிவாக இருக்கிறது, துணையாக இருக்கிறது. யாருக்கெல்லாம் துணிவை இருக்கிறதோ அவருக்கு அது துணையாக இருக்கும். துணிவு இருந்தால் அது துணையாக இருக்கும் என்பதுதான். உண்மையிலேயே நமக்கு துணை யாரென்றால் துணைவிதான். அது மனைவியாகத்தான் இருக்க முடியும். அந்த ஒரு மனைவி அவர் துணிவாக இருந்தால் குடும்பம் நன்றாக இருக்கும். அதனால்தான் துணிவே துணை, துணைவியே துணை. இப்படி மாற்றி சொல்கிறேன். நான் வாழ்க்கையில் ரெண்டு விதமாக இருக்குது. வீரமாக இருக்கிறது, கோழையாக இருக்கிறது. பல நேரங்களில் எல்லாருமே கோழையாக தான் இருக்கும். நமக்கு என்ன வம்பு, போயிடலாம அப்படின்னு தான் இருக்காங்க. சில பேர் தான் அது துணிவாக வந்து எந்த பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு செயல்படுறாங்க.
கோழைக்கு தினம் தினம் சாவு, ஆனால் வீரனுக்கு ஒரே ஒரு முறைதான் மரணம் என்பார்கள். ஒரு பழமொழி இருக்கிறது. துணிவே துணை என்று அதிகமாக தமிழ் வாணன் அவர் கல்கண்டு என்ற ஒரு சிறிய நூலை வெளியிடுவார் வார வாரம். அதில் துணிவே துணை என்று தான் இருக்கும் தமிழ் வாணன். இப்போ அவரது மகன் லேனா வாணன் இருக்கிறார். துணிவு, அதாவது வீரபாண்டிய கட்டபொம்மன் சொன்னதாக ஒன்று சொல்வார்கள். தூக்குமேடை பஞ்சு மெத்தை, வீரனுக்கு தூக்குமேடை பஞ்சு மெத்தை. அந்த வீரன் எங்கிருந்து வந்தது என்றால் துணிவுதான். யாரெல்லாம் துணிவாக இருக்கிறார்களோ, துணைந்தவர், அதாவது வீரன் உடையவராக இருக்கிறார்களோ அவர்கள் துணிந்து விடுவார்கள். வந்ததை பார்த்து கொள்ளலாம், வா நீயா நானா என்ற வகையில் வந்து விடுவார்கள். அதனால்தான் துணிவே துணை. சிலருக்கு தனியாக போகிறதுக்கு பயமாக இருக்கும். துணிஞ்சு போகிறவங்க போயிடுவாங்க, இருட்டில் கூட போயிடுவாங்க. அது எந்த மாதிரி மழையாக இருந்தால் கூட போயிடுவாங்க, துணிஞ்சு போயிடுவாங்க. அது எது துணைவாக இருக்குதுன்னா, துணையாக இருப்பது எதுவென்றால் அந்த துணிவு தான். செல்ல முடியும், பார்த்து கொள்ளலாம், துணிந்து போ என்பதுதான். ஒரு நதியை கடக்க வேண்டும் என்றால் அங்கே ஒரு துணிவு வேண்டும், அப்பொழுதுதான் அதை கடக்க முடியும். அதுபோல் நமக்கு வாழ்க்கையிலே துணிவு இருக்க வேண்டும். துணிவாக இருந்து நாம் செயல்பட்டால் நாம் நினைத்த காரியத்தை வெற்றி அடைய முடியும் என்பதுதான் கருத்து. துணிவே துணை. நமக்கு துணையாக இருப்பது மனைவிதான். துணைவியார் என்று சொல்வார்கள். மனைவிக்கு துணிவு இருந்தால் வாழ்க்கையே துணைதான், துணைவியே துணையாக மாறிவிடும் என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன். நான் சென்ற காரியம் முடிவடையவில்லை. அப்படியே மழை விட்டது, இப்போ வீட்டுக்கு போக வேண்டும்.